ஈரோடு மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் பண்ணை சார்ந்த வாழ்வாதார திட்டத்தின் கீழ் நமது ட்ரோன் திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு விவசாய பயன்பாட்டிற்கான ட்ரோன் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டமானது 2023-24ஆம் ஆண்டில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டு கிராமங்களில் பயிர்களுக்கு எளிதான முறையிலும் குறைந்த விலையிலும் திரவ உரங்களையும் திரவ பூச்சி மருந்துகளையும் தெளிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். ட்ரோன் மருந்து தெளிப்பான் இயந்திரத்தின் மூலம் 2 ஏக்கர் விவசாய நிலத்திற்கு அரை மணி நேரத்தில் மிக எளிதாக மருந்து தெளிக்க முடியும். ட்ரோன் இயந்திரத்தின் மூலம் 1 ஏக்கருக்கு மருந்து தெளிப்பான் இயந்திரத்தின் மூலமும் மருந்து தெளித்திட 350 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. எனவே விவசாய பெருமக்கள் பயிர்களுக்கு எளிதான முறையிலும் குறைந்த விலையிலும் ட்ரோன் முறையில் மருந்து தெளிக்க மொடக்குறிச்சி வட்டாரம் பழங்காலம் ஊராட்சியைச் சேர்ந்த நிர்மலா தேவி 946850773 மற்றும் கோபி செட்டிபாளையம் அல்லுக்குழி ஊராட்சியைச் சேர்ந்த தேவி 8220315861 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். விவசாய மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உறுப்பினர்களுக்கும் ஊக்குவித்து பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் பொருட்டு ட்ரோன் மருந்து தெளிப்பான் இயந்திரத்திற்கு விவசாய பெருமக்கள் ஆதரவு தருமாறு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்குரா கேட்டுக்கொண்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அடுத்த ஓடாநிலை அருகே உள்ள ஜெயராமபுரத்தில் பிறந்த சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் படை தளபதி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மாவீரன் பொல்லான் அவர்களின் 256வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு அரசின் சார்பில் தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் முத்துசாமி, சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் பிறந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவர் பிறந்த இடமான இதே இடத்தில் அரசின் சார்பில் 4.90 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நினைவு அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கு 1 ஏக்கர் பரப்பளவில் நினைவு அரங்கம் அமைப்பதற்காக கடந்த 20ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். அடுத்த ஆண்டிற்குள் நினைவு அரங்கம் பணிகள் முடிவுற்று பயன்பாட்டிற்கு வர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என தெரிவித்தார். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் நாட்டிற்காக பாடுபட்ட தலைவர்களின் பிறந்த நாளன்று மாவட்ட அளவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் பேச்சுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. 2024-25ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளையொட்டி 8/1/2025 அன்று பள்ளி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி நடைபெற உள்ளது. இப்போட்டி பள்ளி மாணவர்களுக்கு ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா அருகிலுள்ள அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் காலை 10 மணி முதல் நடைபெறும். பேச்சுப் போட்டிக்கான தலைப்புகள்: 1 ஆசிய ஜோதி, 2 மனிதருள் மாணிக்கம், 3 ரோசாவின் ராசா. மாவட்ட அளவில் பள்ளி போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு முதல் பரிசாக 5000 ரூபாய், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாய், மூன்றாம் பரிசாக 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நடத்தப்படும் பேச்சுப் போட்டியில் மட்டும் பங்கேற்று மாணவர்களுக்குள் அரசு பள்ளி மாணவர்கள் 2 பேரை தனியாக தேர்வு செய்து ஒவ்வொருவருக்கும் சிறப்பு பரிசு தொகையாக 2000 ரூபாய் வழங்கப்படும்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தொகுதி 4 போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் 08.01.2025 முதல் துவங்கப்பட உள்ளது. இப்பயிற்சி வகுப்புகளுக்கு சிறப்பான பயிற்றுநர்களை கொண்டு தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் நடத்தப்பட உள்ளது. இப்பயிற்சி வகுப்புகளில் ஸ்மார்ட் போர்டு, இலவச வைஃபை வசதி, அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் அடங்கிய நூலக வசதி, பொது அறிவுக்கான மாத இதழ்கள், கால அட்டவணை, நாள்தோறும் சிறு தேர்வுகள், வாராந்திர தேர்வுகள், இணையவழி தேர்வுகள், முழு மாதிரி தேர்வுகள், மென் பாடக்குறிப்புகள் எடுத்துக்கொள்ள இணையத்துடன் கூடிய கணினி வசதி பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட தொகுதி 2 மற்றும் தொகுதி 4 சீருடை பணியாளர் தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு ஆகிய பயிற்சி வகுப்புகளில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி பெற்று பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரிந்து வருகின்றனர். இவ்வாய்ப்பினை ஈரோடு மாவட்டத்தைச் சார்ந்த ஆண் பெண் இருபாலாரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார். மேலும் விவரங்களுக்கு 0424 2275860 என்ற தொலைபேசி எண்ணிலும் 9499055943 என்ற அலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம்.